ஸோ இந்தியன் சினிமா பொறுத்தளவுக்கு இப்போ டாப் கிராஸ் கலெக்ஷனில் இருக்க படங்கள் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கலுக்கு அப்புறமா பாகுபலி, ட்ரிபிள் ஆர் இந்த படங்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த படத்தோட ரெக்கார்டெல்லாம் பிரேக் பண்ணுறதுக்கு இப்போ ஒரே ஒரு படம் தான் இருக்குது. இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரசாந்த் நீல் டேரக்ஷன் பண்ணி ஏகே அண்ட் யாஷ் இவங்க ரெண்டு பேர் நடிக்கிற கேஜிஎஃப் த்ரீ தான் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப் டூ, கேஜிஎஃப் ஒன் இது ரெண்டு படமுமே பார்த்தீங்கன்னா தாறுமாறான ஒரு ரெக்கார்ட் பண்ணிச்சு. அதே மாதிரி பேன் இண்டியா படம்னாலே இந்த படம் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறது இருந்துச்சு. ஸோ இப்போ இந்த எல்லா ரெக்கார்டையும் பார்த்தீங்கன்னா பிரேக் பண்ணுற அளவுக்கு ஒரு படம் வருது அப்படின்னா அது நம்ம ஏகே நடிச்சு பிரசாந்த் நீல் டேரக்ட் பண்ணுற படம் தான் அது கேஜிஎஃப் த்ரீ தான். ஸோ பிரசாந்த் நீல் வந்து கேஜிஎஃப் த்ரீ எப்போ எடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏகே சிக்ஸ்டி ஃபைவ் படத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஏகே சிக்ஸ்டி சிக்ஸ் தான் கேஜிஎஃப் த்ரீ படமாக எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஹோம்பாலே பிலிம்ஸ் தான் ப்ரொடக்ஷன் பண்ணுது. ஸோ இந்த படத்தை எப்படா ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஏகே ஃபேன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வெயிட்டிங்கே. ஏன்னா பேன் இண்டியா ரெக்கார்ட்லேயே இந்த மாதிரி படம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அத்தனை பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனும் பிரேக் பண்ணி தூக்கி வீசிடும்ன்றது ஒரு. ஸோ நம்ம ஏகேக்கு இருக்க மாஸ் அண்ட் புல் ஆஃப் இது ரெண்டையும் பார்த்தீங்கன்னா யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு டேரக்டர் தான் கரெக்டாக சூட் ஆகுவார். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் ஆக்ஷன்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு ஸ்க்ரீனில் தெறிக்க விடணுமோ அந்த அளவுக்கு தெறிக்க விடுவார் நம்ம பிரசாந்த் நீல். அது வந்து எல்லாத்துக்குமே தெரியும் கைஸ். ஸோ இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஒரு ட்ரீம் காம்போவை தான் உருவாக போகுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படம் வந்து எடுக்கலாம்னு பிளான் பண்ணி வச்சிருந்தப்பவே பிரசாந்த் நீல் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே மீட் பண்ணி இந்த படத்தோட ஸ்டோரி சொல்லிட்டாரு. அது நம்ம ஏகேக்கு ரொம்ப பிடிச்சி அதை டெவலப் பண்ண சொல்லிட்டாரு ஏகே சிக்ஸ்டி ஃபைவ் ஸ்டோரி. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அவர் வாங்கின சேலரிலே இந்த கேஜிஎஃப் படத்துக்கான அந்த சேலரி மட்டும் கிடையாம படத்தோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டில் உருவாக போகுது ஏகே சிக்ஸ்டி ஃபைவ். அதோட எண்டில் பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப் த்ரீக்கான லீடே கொடுத்துவார் நம்ம பிரசாந்த் நீல். அண்ட் நம்ம ஏகே பிரசாந்த் நீல் உங்க பேர் சேர்ந்தா எப்படி இருக்கும் அண்ட் இந்த படத்துக்கு நீங்கள் எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you friends.